அதாவது வாசமடைக்கு கம்பை வெட்டி மூச்சு குத்து வர்ம குத்து பிடிச்சா அந்த சைடில் இப்படி பிடிச்சி இந்த மந்திரத்தை, ஒரு சின்ன மந்திரம் ஒன்று இருக்குது, அந்த மந்திரத்தை போட்டால் அந்த கம்பு வந்து ஒட்டும் போது அந்த மூச்சு குத்து பிடிச்சி வர்ம பிடிப்பு இருந்தாலும் விட்டு வழி வாங்கும்.
வாங்க மக்களே, இப்போ மூச்சு குத்து வரணும் அப்படி இப்போ எப்படி வைத்தியம் பண்ணுறாங்கன்னு பார்த்துடலாமா? முதல்ல வந்து வாசமடை கம்பை ரெண்டாக கீறிக்கிறாரு. அதுக்கடுத்து யாருக்கு மூச்சு குத்து பிடிச்சிருக்கோ அவங்க இடுப்பில் அந்த கம்பை வச்சுக்கிட்டு அதுக்கு ஆப்போசிட் சைட்லேயும் ஒரு ஆளை நிறுத்தி அவங்க இடுப்புலையும் கம்பை வச்சுக்கிறாரு. அதுக்கடுத்து கீழே இருந்து மண் எடுத்து இந்த வைத்தியத்துக்கு ஒரு சீக்ரெட் மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இந்த ரெண்டு கம்புக்கு இடையில ஒரு கேப் இருக்குது. அந்த கேப் வழி இந்த மண்ணை போட்டுக்கிட்டு அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்காரு. இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கல அந்த கம்பு வந்து என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்புமே ஒட்டும். இப்படி ஒட்டும் போது மூச்சு குத்து வரம்பு பிடிப்பு இருந்தாலும் நீங்கிரும் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு தான் மூச்சு குத்து பிடிச்சோம். பாருங்கள் அந்த கம்பு எப்படி ஒட்டுதுன்னு பார்த்தீங்களா? அப்படி ஒட்டுனதுக்கப்புறம் அந்த கம்பை ரெண்டாக பிடிச்சி ஒடிச்சிருவாங்க. ஒடிச்சிட்டு யாருக்கு மூச்சு குத்து பிடிச்சிருக்கோ அவங்க தலையை சுற்றி கம்பை தூர போட்டு கை காலை உதறிட்டோம்னா கம்ப்ளீட்டாக சரியாயிருது. கிராமப்புறத்தில் உள்ள ஒரு வைத்தியம். இந்த மாதிரி வைத்தியம் பண்ணினா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.